என்னடா அம்மா சீத்தா மரத்தை காட்டுறாங்களான்னு பார்க்குறீங்களா? எல்லோரும் சீத்தா மரத்தில் சீத்தா காய் தான் பார்த்துருப்பீங்க. ஆனால் நம்ம மரத்தில் பார்த்தீங்கன்னா பாவக்காயே காய்ச்சிருக்கு. வாங்க அதை பார்க்கலாமா? அது எப்படி காய்ச்சிச்சின்னு தெரியுமா? சொல்கிறேன் வாங்க. என் பேரனாக இருந்தால் இந்த கதையை நல்லா கேட்பான். இது பாருங்கள், நம்ம சீத்தா மரத்தில் ஒரு பாவக்காய் சூப்பராக காய்ச்சிருக்கு இல்லை? ரொம்ப அழகாக இருக்குது. நிறைய காய் விட்டுச்சான எல்லாம் வெம்பி போச்சு. இந்த ஒரே ஒரு காய் மட்டும் இருக்குது. அதே மாதிரி வேறு செடியில் பூ வச்ச காயும் நிறையா பிச்சு வச்சுருக்கேன். இதை வந்து என்ன பண்ணேன், அடியில் விதை இருந்துச்சு. விதை போட்டதுனால நம்ம சீத்தாப்பழ மரம் அடியிலேருந்து செடி மேலே போய் சூப்பராக படர்ந்து நம்மளுக்கு ஒரு சூப்பரான காய் வந்திருக்கு. இந்த காயை வச்சு நம்ம ஒரு பக்கோடா போடலாம். இதை எப்படி போடலான்றதை வாங்க நம்ம வீடியோவில் போய் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. நம்ம இன்றைக்கி நம்ம வீட்டில் பிச்ச பாவக்காயை வச்சு சூப்பரான சுவையான ஒரு பாவக்காய் பக்கோடா போட்டாச்சு. இந்த பக்கோடா போடுறது எப்படி போடலான்றதை வாங்க நம்ம முழு வீடியோவில் போய் பார்க்கலாம். நம்ம வந்து இந்த பாவக்காய் பக்கோடா இன்றைக்கி செய்யலாம். நம்ம வீட்டில் காய்ச்ச பாவக்காய்ங்க இதெல்லாமே நம்ம வந்து இந்த பாவக்காய்களை வச்சு பக்கோடா பண்ணலாம். சூப்பராக இருக்கும், ரொம்ப சுவையாக இருக்கும். அதுக்கு வந்து நம்ம வந்து இந்த பாவக்காயை பொடிசாக நல்லா வட்ட வட்டமாக அரிஞ்சுக்கிடுவோம். இந்த இஞ்சியும் பூண்டையும் நச்சு எடுத்துக்கிடுவோம். அரைச்சா வேறு மாதிரி இருக்கும், இடித்து போட்டுக்கிறோம். அதனால் இதை கொஞ்சம் இடிச்சுக்கிடுவோம். இது தேவையான பொருளை மட்டும் நம்ம பார்த்துக்கலாம். நான் வந்து இந்த பாவக்காய் வந்து ஒரு அரை கிலோ பாவக்காய் இருக்கும். அதுக்கு வந்து 200 கிராம் கடலை மாவு எடுத்திருக்கேன். நம்ம இதெல்லாம் கரைச்சிக்கிடுவோம். அதே மாதிரி அரிசி மாவு ஒரு 25 கிராம், ஒரு 2 டேபிள் ஸ்பூன், 2 டேபிள் ஸ்பூன் இல்லை பெரிய ஸ்பூனில் 2 டேபிள் ஸ்பூன் பச்சரிசி மாவு. வறுத்ததாக இருந்தாலும் சரி சும்மா மாவாக இருந்தாலும் சரி பரவாயில்ல. தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள், உப்பு வந்து ஒரு அரை ஸ்பூன் வச்சுருக்கேன். சோம்பு கொஞ்சம் வச்சுருக்கேன், கருவேப்பிலை கொஞ்சம் வச்சுருக்கேன். நான் வந்து கலருக்காக காஷ்மீரி மிளகா கொஞ்சம் சேர்த்துக்க போகிறேன். இப்போ நம்ம இதெல்லாம் அரிஞ்சிட்டு கலக்கிட்டு, கலக்கிறத வந்து நம்ம அரிஞ்சிட்டு வந்துட்டு நம்ம கலக்கி பொரிக்கலாம். இப்போ நம்ம பாவக்காயெல்லாம் கட் பண்ணியாச்சு. நம்ம இப்போ எல்லாத்தையும் நம்ம கலக்க ஆரம்பிக்கலாம். உடனே கலக்கி உடனே சுடலாம், சூப்பராக இருக்கும். இது ஊற வைக்கணும் அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. இப்போ நம்ம அது கூட கடல மாவு சேர்த்துருக்கேன், அது கூட அரிசி மாவையும் சேர்த்துருவோம். சரி, இஞ்சி பூண்டை வந்து நான் இடித்து வச்சுருக்கேன். நல்லாயிருக்கும், இடித்து போடும்போது சூப்பராக இருக்கும். இடித்து போட்டுக்க அதையும் நம்ம சேர்த்துக்கிடுவோம். இது மிளகாத்தூள், மிளகாத்தூளையும் போட்டுருவோம். உப்புத்தூள் அரை ஸ்பூன் போதும். அப்படி தேவைன்னா பார்த்துட்டு செக் பண்ணிட்டு அப்புறம் போட்டுக்கலாம். சோம்பு கொஞ்சமாக சோம்பையும் போட்டுக்கிடுவோம். போட்டு நான் வந்து கலருக்காக கொஞ்சமாக காஷ்மீரி மிளகா போட போகிறேன். இதனால் நம்மளுக்கு கேசரி பவுடர் எதுவும் தேவையில்லை. அதனால் நம்ம காஷ்மீரி மிளகா வந்து கொஞ்சமாக நம்ம அதில் சேர்த்துக்கிறோம். இதில் காரம் அவ்வளோ இருக்காது, கலருக்காக தான். அந்த மாதிரி கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போ நம்ம இதெல்லாம் போட்டு நல்லா கலக்கிக்கிறோம். தண்ணி பார்த்துக்கலாம், ஏன்னா நம்ம பாவக்காய் கழுகிட்டு அரிஞ்சிருக்கிறதுனால அதில் நம்மளுக்கு தண்ணி இருக்கும். பார்த்துட்டு நம்ம தொளிச்சுக்கிடலாம். மாவை முதல்ல நல்லா கலக்கிக்கிடுவோம்.
நல்லா இந்த மாதிரி கலக்கிட்டோம்னா உப்பு எல்லா இடத்துலையும் உப்பு காரம் எல்லா இடத்துலையும் ஈவனாக போயிடும். நம்மளுக்கு கலர் வேண்டாம், எதுக்கு நம்மளுக்கு கலர், ஆரோக்கியம் இல்லாத உடம்பு கலர் வேண்டாம் நம்மளுக்கு. இப்போ நம்ம பாவக்காய் இதை கூட சேர்த்துக்குருவோம். அது மாதிரி தண்ணி இல்லாமல் எடுத்து போட்டுக்கிறோம். அப்படி தேவைப்பட்டால் தண்ணி நம்ம தொளிச்சுக்கிடலாம். இப்போ நம்ம இதை வைக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம இதில் விதைகள் இருக்கும், விதைகள் இருந்துச்சுன்னா எடுத்துருங்க, இல்லைன்னா எண்ணெயில் போடும்போது வெடிக்கும். பாவக்காய் விதை இருந்தால் எடுத்துருங்க. இப்போ நம்ம இதை எல்லாத்தையும் நல்லா இப்படி கிளறும்போது நம்மளுக்கு அந்த பாவக்காயில் இருக்க தண்ணியே விடும். அப்படி தண்ணி பத்தலைன்னா நம்ம லைட்டாக தொளிச்சுக்கிட்டு நம்ம சுடலாம். ஒரு 2 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். நம்ம பாவக்காயிலேருந்து இந்த உப்பு பாவக்காய் சேரும்போது நமக்கு வந்து தண்ணி வந்துடும். அதில் கொஞ்சம் நேரம் இருக்கட்டும், நம்ம பார்க்கலாம். இந்த கலர்ந்து வரும்போது நம்மளுக்கு கொஞ்சம் இதுவாக இருக்கும். நம்ம தண்ணி விடும், அந்த உப்பு பாவக்காய் தண்ணி இருக்கும்ல அதில் இப்போ அதோடு சேரும்போது கொஞ்சம் தண்ணி விட்ட மாதிரி இருக்கும். பார்த்துட்டு நம்ம சுட போகும்போது நம்ம அதை தண்ணி தெளித்து சுட்டுக்கலாம். இப்போ நம்ம சட்டியில் எண்ணெய் ஊற்றியாச்சு, எண்ணெய் காயட்டும். இது பாருங்கள், நம்மளுக்கு இப்போ எந்த அளவுக்கு இப்போ தண்ணி விட்டுருக்குதுன்னு. இப்போ நம்ம இது கூட லைட்டாக தண்ணி தொளிச்சு தொளிச்சு நம்ம இதை பிசைஞ்சு எடுத்து போட்டுக்கலாம். சும்மா கொஞ்சமாக ஒரு கையளவு, இந்த மாதிரி ஒரு கையளவு தண்ணியை நம்ம அப்படி தொளிச்சுட்டு லைட்டாக அப்படி பெரட்டி விட்டுக்குருவோம். பெரட்டி விட்டுட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுட்டு பொரித்து பொரித்து எடுத்துடலாம். எண்ணெய் வந்து நல்லா சூடாக இருக்கட்டும். எண்ணெய் நல்லா சூடாக இருந்தால் தான் நம்மளுக்கு முறு முறுன்னு கிடைக்கும் பாவக்காய் பக்கோடா வந்து நல்லா வெந்துருச்சுன்னா சல சலப்பு அடங்கிடுச்சுன்னா நம்மளுக்கு வெந்துருச்சுன்னு அர்த்தம். லைட்டாக இந்த மாதிரி தண்ணி தெளிச்சுக்கலாம். நம்ம சுட போகும்போது தண்ணி தெளிச்சுக்கலாம். ரொம்ப நேரம் ஊறணும்னு கூட அவசியம் இல்லை, நல்லாயிருக்கும். உடனே போட்டு எடுத்துடலாம். இது சாப்பாடு கூட வச்சு சாப்பிட்லாம். பக்கோடா போட்டு வச்சுக்கிட்டாக்கா மொறு மொறுன்னு ஒரு டப்பாவில் போட்டு அடைச்சி வச்சுட்டா மொறு மொறுன்னு எத்தனை நாளைக்குனாலும் இருக்கும், ஒன்றும் கெட்டு போகாது, நல்லாயிருக்கும். எண்ணெய் நல்லா நம்மளுக்கு சுட்டுக்கிறட்டும். இப்போ நம்ம நல்லா எண்ணெய் சுட்டுச்சான்னு பார்க்கலாம். அதில் ஒரு பீஸ் போட்டு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா சுட்டுருச்சு பாருங்கள். இந்த மாதிரி சுட்டுருக்கும்போது நம்ம பாவக்காய் இந்த மாதிரி போட்டுக்கலாம். மொறு மொறுன்னு சூப்பராக கிடைக்கும் நம்மளுக்கு. கட்டி கட்டியாக போட்டுறாம கொஞ்சம் இந்த மாதிரி உதுத்த மாதிரி போடுங்க.
இந்த மாதிரி கம்பிங்க வச்சுக்கலாம். கம்பிங்க வச்சு லைட்டாக இப்படி பெரட்டி விட்டுக்கலாம். இந்த பக்கோடாக்கு மட்டும் நல்லா ஸ்பீடு நல்லா இருக்கணும் நம்மளுக்கு. நல்லா எண்ணெய் சட்டி நல்லா காஞ்ச உடனே தான் நம்ம வந்து இதை போடணும். அப்போ தான் நம்மளுக்கு முறு முறுன்னு கிடைக்கும். ஏன்னா எண்ணெயை குடிச்சிக்கிட்டு வதக்கு வதக்குன்னு இருக்கும். நல்லா இந்த மாதிரி போட்டு நல்லா இந்த மாதிரி கட்டி கட்டியாக இருந்துச்சுன்னா உடச்சி விட்ருங்க. நல்லா நம்மளுக்கு முறு முறுன்னு கிடைக்கும். இந்த சலசலப்பு அடங்கிருச்சுனாவே நம்மளுக்கு வெந்துருச்சுன்னு அர்த்தம். நல்லா கர கரன்னு நல்லா முறு முறுன்னு கிடைக்கும். பாருங்கள், மசாலா உதிரவே இல்லை பாருங்கள், எப்படி இருக்கும், நல்லா பிடிச்சிக்கிட்டு இருக்குன்னு. நீங்கள் வந்து பெருங்காயத்தூள் வேணும்னா போட்டுக்கிறங்க. நான் வந்து போடலை பெருங்காயத்தூள். ஏன்னா இஞ்சி பூண்டு நிறைய போட்டிருக்கேன், அதனால் நான் பெருங்காயத்தூள் போடலை. நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கலாம். நம்ம வெங்காய பக்கோடாலாம் வந்து பெருங்காயத்தூள் நம்ம போடுவோம். இதுக்கு வந்து நான் போடலை. நான் வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கிறங்க. இப்போ பாருங்கள், இந்த சலசலப்பு அடங்கட்டும். சலசலப்பு அடங்கிச்சுன்னா நம்மளுக்கு வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்படி கம்பி அப்படி விடும்போதே நல்லா கலகலங்குது அப்படியே சவுண்டு. நல்லா அந்த பபுள்ஸ் எல்லாம் நல்லா அடங்கிடட்டும். கலரும் நம்மளுக்கு நல்லா அந்த கோல்டன் கலர் வந்துடணும். அதுக்கு தான் உங்களுக்கு கட் பண்ணாமல் அப்படியே காட்டிக்கிட்டு இருக்கேன் நான். ஏன்னா கட் பண்ணி எடுத்தால் உங்களுக்கு தெரியாது எந்த டைம் வேகுதுன்னு. புதுசாக கற்றுக்கிற பிள்ளைகளுக்கு தெரியாது. அதனால் கட் பண்ணாமல் அப்படியே எடுத்துகிட்டு இருக்கேன் நான். பாருங்கள், நல்லா இப்போ வந்து கலர் மாறிடுச்சு பாருங்கள். நல்லா அந்த பக்கோடா மாவெல்லாம் நல்லா கோல்டன் கலராக வந்துருச்சு பாருங்கள் நம்மளுக்கு. இப்போ நம்மளுக்கு இப்படி விடும்போது கட கடன்னு சத்தம் கேட்குது. அதுதான் நம்மளுடைய பக்குவம், அவ்வளோதான். இதே மாதிரி நம்ம மிச்ச பாவக்காய்களையும் இதே மாதிரி போட்டு எடுத்துக்கிடுவோம். அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப ஈஸியானது தான் இதெல்லாம். ஈஸியாக எல்லாருமே கற்றுக்கலாம். அவ்வளோதான், நம்மளுடைய pavakkai pakoda ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். என் மாவு உதிராமல் சூப்பராக வந்திருக்கு. நல்லா நம்ம எண்ணெயை வடிகட்டிட்டு நம்ம சேர்த்துக்கலாம். தட்டில் போடும்போதே கலகலன்னு விழுகுது பாருங்கள்.
இதே மாதிரி நம்ம அந்த மாவு கெட்டியாக இருந்துச்சுன்னா, இந்த உதிரியாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி தெளிச்சிட்டு இந்த மாதிரி உதுத்து உதுத்து சேர்த்துக்கிறோங்க. அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி தான் இந்த பாவக்காய் பக்கோடா. வெங்காய பக்கோடா மாதிரியே தான் இதுவும் ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். எண்ணெயில் வறுத்து சாப்பிடும்போது கசக்கவே கசக்காது. அதுவும் நம்ம வீட்டில் காய்ச்ச பாவக்காயாச்சே, கொஞ்சம் கூட கசக்காது, மருந்து இல்லாமல் காய்ச்சது. முடிஞ்சால் உங்களுக்கு தோட்டங்கள்லாம் இருந்துச்சுன்னா கொஞ்சோண்டு இடம் இருந்தால் போதும், தொட்டியில் கூட போட்டு வளர்க்கலாம். அவ்வளோதான். நம்ம மிச்ச பாவக்காயெல்லாம் இந்த மாதிரி வறுத்து எடுத்து பார்க்கலாம். அவ்வளோதான் நம்மளுடைய பாவக்காய். எல்லா பாவக்காயும் பொரித்து எடுத்தாச்சு. எவ்வளோ சீக்கிரமாக எவ்வளோ சுலபமாக காசு கம்மி காசுலேயே நம்ம எப்படி சூப்பராக நம்ம வந்து பாவக்காய் வச்சு சமைச்சாச்சு. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி பாவக்காய் சமைச்சு பாருங்கள். இந்த பாருங்கள், எல்லா பாவக்காயும் பொரிச்சாச்சு. அவ்வளோதான். பாவக்காய் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா? எங்கள் வீட்டில் ரொம்ப பிடிக்கும் எல்லாருக்குமே. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா இன்றைக்கே பாவக்காய் வாங்கி சமைங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்திருக்கு நம்ம பாவக்காய் பக்கோடா. கண்டிப்பாக சமைச்சு பார்த்துட்டு அம்மா கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. பாருங்கள், நம்மளுக்கு எவ்வளோ மொறு மொறுன்னு கிடச்சிருக்கு பாருங்கள். சூப்பரான ஒரு சுவையான பாவக்காய். கண்டிப்பாக சமைச்சு பார்த்துட்டு அம்மா கமெண்ட் பண்ணுங்கள்.